நாட்டு மக்களின் உயிர்களின் பெறுமதி தொடர்பில் சற்றும் பொருட்படுத்தாமல் தொடர்ச்சியாக இழைக்கப்பட்ட ஊழல் மோசடிகளே இன்று எமது நாடு எதிர்கொண்டுள்ள பிரச்சினைக்கு முக்கிய காரணமாகும்.
இது தொடர்பில் நாட்டு மக்களுக்கும் சந்தேகமில்லை.
மக்களால் தெரிவு செய்யப்பட்டு மக்களிடமே சூறையாடி இன்பங்களை அனுபவித்து இன்றும் சட்டத்திலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக நடமாடுவோர் ஏராளம்.
மீண்டும் மக்கள் தீர்மானிப்பதற்கான சந்தர்ப்பம் வந்துள்ளது.
மறப்பதற்கு முன்னர் மீண்டும் நினைவுபடுத்த நாம் எண்ணினோம்.
எமது நாட்டுக்கு என்ன நடந்தது? இது தொடர்பில் முதலாவது பதிவு இது.
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?
நாடொன்றின் சுகாதார கட்டமைப்பு என்பது அந்த நாட்டின் மக்களை வாழ வைக்கும் முக்கிய துறையாகும். மருந்து என்பது நாட்டு மக்களின் சுகாதார பாதுகாப்பை உறுதி செய்யும் அத்தியாவசிய காரணியாகும்.
நாட்டிற்கு நடந்தது என்ன?
எமது நாட்டின் சுகாதாரத்துறைக்கு நடந்தது என்ன? பாரதூரமான புற்றுநோயால் அவதியுற்று வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையே போராடும் அப்பாவி நோயாளர்கள் கொள்வனவு செய்யும் மருந்திலிருந்தும் சூறையாடப்பட்ட ஒரு காலப்பகுதி எமது நாட்டின் சுகாதாரத்துறையில் இருந்தது. அண்மையில் பதிவான ஹியூமன் இம்யூனோகுளோபியூலின் கொடுக்கல் வாங்கல் இதனை உறுதிப்படுத்தும் ஓர் சான்றாகும்.
நாட்டிற்கு நடந்தது என்ன?
புற்றுநோய் ஒழிப்புக்காக பயன்படுத்தப்படும் ரிட்டுக்சிமேப் கொடுக்கல் வாங்கலும் இதற்கு சான்று பகர்கிறது. ரிட்டுக்சிமேப் என்பது புற்றுநோயால் ஒருவர் வாழ்வதற்கான இயலுமையை பதினைந்து வீதத்தால் அதிகரிக்கக்கூடிய ஒரு மருந்தாகும். நாட்டு மக்கள் பொருளாதார நெருக்கடியால் அவதியுற்ற போது இறக்குமதி செய்யப்பட்ட இந்த இரண்டு வகை மருந்துகளுக்கு பதிலாக நீர் அல்லது வேறு திரவம் அடங்கியிருந்தமை நீதிமன்றத்திலேயே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த ஊழல் உறுதிப்படுத்தப்படுவதற்கு முன்னதாகவே ஹியூமன் இம்யூனோகுளோபியூலின் மருந்து குப்பிகள் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து குப்பிகள் நாடளாவிய ரீதியில் உள்ள பிரதான வைத்தியசாலைகளில் நோயாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. கொடுக்கல் வாங்கலை செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் இந்த திருட்டு மருந்து ஏற்றப்பட்ட நோயாளர்களுக்கு நடந்தது என்ன என்பது இன்னமும் வெளிக்கொணரப்படவில்லை. ரிட்டுக்சிமேப் புற்றுநோய் கொல்லி மருந்து எனும் பெயரில் தயாரிக்கப்பட்ட திருட்டு மருந்து அம்பாறை, சீமாட்டி ரிச்வே, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், பேராதனை, நுவரேலிய வைத்தியசாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்டிருந்தது. உரிய அனுமதியின்றி ஆரம்பிக்கப்பட்ட ஐசோலேஸ் பயோடெக் என்ற நிறுவனமே இந்த இரண்டு திருட்டு மருந்துகளையும் விநியோகித்திருந்தது.
நாட்டிற்கு நடந்தது என்ன?
நோயாளர்களின் உயிர் தொடர்பில் கவனம் செலுத்தாது எவ்வாறு இந்த மோசடியை செய்தனர்? இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலேயே நாம் வெளிநாட்டு கடனை மீள செலுத்தப் போவதில்லை என அறிவித்தோம். நாடு வங்குரோத்து நிலையை அடைந்துள்ளதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. டாலர் இல்லை, வங்கிகளில் கடன் கடிதங்களை திறக்க முடியவில்லை, விநியோகஸ்தர்கள் முன்வரவில்லை போன்ற காரணங்களை கூறி நாட்டில் பாரிய மருந்து தட்டுப்பாடு நிலவுவதாக அறிவிக்கப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் பொறுப்பான பதவிகளில் இருந்தவர்கள் அவ்வாறு அறிவிப்புகளை வெளியிட்டாலும் களஞ்சிய சாலைகளில் அத்தகைய பாரதூரமான மருந்து தட்டுப்பாடு இருக்கவில்லை என்பது தற்போது வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி அமைச்சரவையில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டது. கோவிட் நைன்டீன் அவசர பெருகை குழுவை தொடர்ந்தும் நடத்தி செல்ல வேண்டும் என தெரிவித்து மருந்து மற்றும் மருத்துவ உபகரண அவசர கொள்வனவுக்கு அனுமதி வழங்குமாறு இந்த பிரேரணையில் கோரப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவையும் எவ்வித ஆய்வுகளையும் செய்யாமல் அங்கீகாரம் வழங்கியது. நாட்டில் டாலர் இல்லாததால் இந்திய கடன் திட்டத்தின் கீழ் மருந்து வகைகளை கொள்வனவு செய்யவும் அந்த சந்தர்ப்பத்தில் அமைச்சரவை அனுமதி அளித்தது. கடன் திட்டத்தில் மருந்துகளை கொள்வனவு செய்ய அவசர பெருகை நடைமுறையை தயாரிக்கவும் ஏற்கனவே முன்பதிவு செய்யப்பட்ட மருந்துகள் தொடர்பில் கவனம் செலுத்தாது அடுத்த மூன்று மாதங்களுக்கான மருந்துகளை முன்பதிவு செய்வதற்கும் உயர்மட்டத்திலிருந்து பணிப்புரை விடுக்கப்பட்டது.
நாட்டிற்கு நடந்தது என்ன?
அவசர தேவை என ஊதி பெருப்பிக்கப்பட்ட பின்புலத்தில் ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யாமல் மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருநூற்று எண்பத்தைந்து அத்தியாவசிய மற்றும் உயிர் பாதுகாப்பு மருந்துகளை இந்திய கடன் திட்டத்தின் கீழ் கொள்வனவு செய்வதற்காக விநியோகத்தர்களிடம் யோசனைகளை பெறுவதற்கு சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்தது. இதன் தொடர்ச்சியாகவே ஹியூமன் இம்யூனோகுளோபுலின் மருந்துக்காக இலங்கையின் தனியார் நிறுவனங்களிடமிருந்து யோசனைகள் பெறப்பட்டன. அவசர பெருகை நடைமுறையை பின்பற்றி யோசனைகளை கேட்டறிந்து மருந்து கொள்வனவு செய்வது சட்டவிரோதமானது என்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்லாது ஒரு மாதத்துக்கும் குறைவான பயன்பாட்டிற்கு மருந்து இருக்கும் சந்தர்ப்பத்தில் மாத்திரமே அவசர கொள்வனவை மேற்கொள்ள முடியும். அதற்கு முன்னதாக குறித்த மருந்துகள் எந்த அளவு இருக்கின்றன என்பது தொடர்பாக மதிப்பீடு செய்யப்பட வேண்டும். குறித்த கொடுக்கல் வாங்கல்களின் போது மருத்துவ விநியோக பிரிவில் இருந்த கையிருப்பு தொடர்பில் மாத்திரமே கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மூன்று மாதத்துக்கு தேவையான ரிட்டுக்சிமேப் மருந்து இருந்த நிலையிலேயே திருட்டு மருந்து கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி மீண்டும் ஒரு அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்து முன்னூற்று பதினேழு மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதால் அவற்றை கொள்வனவு செய்வதற்கு அனுமதி வழங்குமாறு கோரப்பட்டது.
ஏற்கனவே தட்டுப்பாடு நிலவுவதாக கூறி கொள்வனவு செய்வதற்கு அனுமதி பெறப்பட்ட மருந்துகள் சிலவும் இந்த முன்னூற்று பதினேழு மருந்துகளில் உள்ளடங்கியிருந்தன. இந்திய கடன் வசதியின் கீழ் மருந்தை கொள்வனவு செய்வதற்கு விருப்பம் கோரப்பட்டாலும் அந்த மருந்துகளுக்கான பணம் கடன் வசதியின் கீழ் செலுத்தப்படவில்லை என்பதும் தெரிய வந்தது. காரணம், அது இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தொடர்புபடுகிற நீண்ட கண்காணிப்புடன் கூடிய நடைமுறையாகும். இந்த திருட்டு மருந்து அல்லது நீர் நிரப்பப்பட்ட குப்பிகளுக்காக ஐசோலஸ் பயோடெக் நிறுவனத்திற்கு நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மருத்துவ விநியோக பிரிவின் வங்கிக் கணக்கினூடாக இந்த பணம் செலுத்தப்பட்டுள்ளது. தலா ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கான இரண்டு காசோலைகளையும் எஞ்சிய தொகையை முக்கியத்துவத்தின் அடிப்படையில் குறித்த நிறுவனத்திற்கு வழங்குமாறு உயர் அதிகாரிகள் ஆலோசனை வழங்கியிருந்தனர். விற்பனை செய்யப்பட்ட மருந்துகள் திருட்டு மருந்து என்பதை கண்டுபிடிப்பதற்கு முன்னதாகவே நிறுவன உரிமையாளர் பணத்தை பெற்று முடித்தார். இந்த ஊழல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வங்கிக் கணக்கில் பதினேழாயிரம் ரூபாய் மாத்திரமே இருந்தது. இது குற்றவியல் விசாரணையில் தெரிய வந்தது. தற்போது சாட்சியங்களுடன் நீதிமன்றத்தில் இந்த விடயம் உள்ளது. இது தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்கள், விளக்கமறியலில் வைக்கப்பட்டவர்கள், பின்னர் சுகவீனம் அடைந்தவர்கள், மறதி ஏற்பட்டதாக கூறியவர்கள் யார் என்பதை தற்போது மக்கள் நன்கு அறிவார்கள். மக்கள் நீதி நிலைநாட்டப்படும் வரையே காத்திருக்கின்றனர்.
நாட்டிற்கு நடந்தது என்ன?
இருபதுக்கு மேற்பட்ட நோயாளர்களின் கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய பிரெட்னிசோலோன் மருந்து நினைவில் உள்ளதா? இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த மருந்து விஷமடைந்திருந்தமை உறுதி செய்யப்பட்டிருந்தது. இந்த மருந்தினால் நுவரேலியா, கொழும்பு கண் வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட இருபதுக்கு மேற்பட்ட நோயாளர்கள் பாதிக்கப்பட்டனர். சில நோயாளர்கள் முழுமையாக பார்வையை இழந்தனர். ஆனால் அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணை எங்கே? அந்த நோயாளர்களுக்கு நீதி கிட்டியதா? பொருளாதார நெருக்கடி தவறான தீர்மானங்களால் ஏற்பட்ட ஒன்று என கடந்த காலத்தில் நாட்டை வங்குரோத்தடைய செய்தவர்கள் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிலேயே தெளிவாக தெரிகிறது. இவ்வாறு நாட்டை நெருக்கடிக்குள் தள்ளி மக்கள் துன்பப்படும் போது அந்த மக்கள் தொடர்பில் கரிசனை கொள்ளாமல் அப்பாவி புற்றுநோயாளர்களுக்கு வழங்கப்படும் மருந்துகளிலிருந்தும் கொள்ளையடித்த குழுவினர் எமது நாட்டில் இருக்கின்றனர். அவர்களை மீண்டும் மீண்டும் நாட்டு மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக நியமிப்பதற்கு முன்னதாக ஏற்கனவே செய்த குற்றங்களுக்காக சட்டத்தின் முன் தண்டனை கிடைக்க வேண்டும் அல்லவா? இனியும் காலம் தாழ்த்தாமல் நீதி நிலைநாட்டப்படுவதை காண்பதை மக்களின் எதிர்பார்ப்பு அல்லவா?
நம் நாட்டிற்கு நடந்தது என்ன?